அரசு உயர்நிலை பள்ளியாக இருக்கும்போது நாங்கள் எல்லோரும் வந்து எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டில் பத்தாம் வகுப்பு நாங்கள் முடித்தோம். நாங்கள் எல்லாருமே இப்போ குறைஞ்ச ஒரு ஒரு வருஷமாக முடிவெடுத்தோம், மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும் ஒன்று திரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இந்த ஸ்மால் ஸ்டோன் இதில் வந்து கோபி ஒருத்தர் அதை பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் ஸ்டூடெண்ட்டு நைன்டி டூ பேட்ச் தான் அவங்களும். அப்போ அவங்க முடிவெடுத்து நாங்கள் இப்போ வாட்ஸ்அப் குரூப் மூலிமா எல்லாரையும் ஒன்று திரட்டினோம். பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு துறையில் எல்லோரும் இருக்கிறாங்க. இந்தியன் ஆர்மியில் இருக்கிறாங்க, ஊராட்சி தலைவராக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நம்ம வந்து ஒரு நல்ல துறைக்கு போகணும் அப்படின்றதுக்கு ஒரு விழிப்புணர்வை மக்களிடையே நாங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இந்த ப்ரோக்ராமை அரேஞ்ச் பண்ணோம். நம்ம எல்லோரும் நிறைய பேர் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்றதுக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க. பசங்க வந்து நல்வழியில் போக மாட்றாங்க, இங்கிலீஷ் படிக்க மாட்றாங்க அப்படிலாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. அதில் தான் நாங்கள் இதை முடிவெடுத்து எங்களுக்கு வந்து நல்ல அப்போவே இங்கிலீஷ்லாம் நல்லா சொல்லிக் கொடுத்தது பத்மினி டீச்சர், கே பத்மினி செல்வி. அவங்க வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் படிங்க, உங்களால் பேச முடியும். அப்போ வந்து நிறைய இதுலலாம் இப்போ பேச்சு போட்டியிலலாம் கலந்துக்க சொல்லுவாங்க. ஆங்கில பேச்சு போட்டியிலையும் நீங்கள் பேசுங்க, முடியும், நம்மளால் முடியும், அரசு பள்ளி மாணவர்கள் எதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்ப்ரெஷனாக இருந்தனால அவங்கள நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு மன மகிழ்வித்து மகிழ்ன்றதில் சிறந்த ஒரு ஆசிரியராக அவங்களுக்கு ஒரு பாராட்டை நாங்கள் சொல்ல தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் இந்த பல்வேறு மாவட்டத்தில் மாவட்டத்துலேருந்து எங்களுடைய batch eighty three batch, eighty six batch, eighty eight நாங்கள் முடிவெடுத்து இந்த ப்ரோக்ராமை நடத்தணும் போது தானாக எல்லாருமே நாங்களும் இந்த ப்ரோக்ராமுக்கு வரோம், டீச்சர் எங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் பொ பொதுவான கருத்து என்னென்னா, அரசு பள்ளியில் படிக்கிற எல்லாரும் பல்வேறு துறையில் பணிபுரிகிறோம், வேலை பார்க்குறோம் அப்படின்றத மக்களிடையே நாங்கள் இதை கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய முழு முயற்சி, எண்ணம்.